என்ன மாஸ்டர், எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
கொஞ்சம் மிருகம் கொஞ்சம் கடவுள் ஒன்றாய் சேர்ந்தால் எந்த நெஞ்சம்.
அந்த மகுடத்தை சூட போறது யார்? 10,
9,
8,
7,
6,
5,
4, 2,
1.
And the title winner of Lyca Gnana Foundation presents Arohana Season 2 2024 Grand Finale is
வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலியுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து அகில இலங்கை ரீதியாக ஆரோகணான ஒரு இசை நிகழ்ச்சி பாடல் போட்டியை வைக்கிறாங்க. இந்த இசை நிகழ்ச்சி பாடல் போட்டி இன்றைய தினம் வந்து கிராண்ட் ஃபினாலே, அந்த இறுதிச் சுற்று. இன்றைய இறுதிச் சுற்றில் வந்து 6 பாடல்கள் பாட போயினோம். இன்றைய அந்த இறுதிச் சுற்று எவ்வாறு இருக்குன்னு தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். எங்கள் சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் தட்டி தொடர்ந்து வீடியோ வாங்க, வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
இசை நாடகங்களிலும் சரி, கலைகளிலும் சரி, இசை சற்று விலத்தியே இயங்குகிறது. இசை அத்தனை அமைதிக்கும் எத்தனையோ மகிழ்ச்சிக்கும் உயிர் கொடுத்த கலை.
அந்த இசையே பிரபஞ்சத்தின் உள்ளார்ந்த உணர்வின் வெளிப்பாடு. தித்திக்கும் இசையால் இசையாத மனமும் இசையும்.
இசை கண்கள் காணாத ஓர் அழகு, இதயம் உணரும் ஓர் அற்புதம். அந்த அற்புத இசையோடு சங்கமிக்க தயாராகும் நேரம் இது.
ஆம், நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தமிழ் மாணவர் ஒன்றியம் பெருமையுடன் நடாத்தும் ஆரோகணா சீசன் 2.
இது ஸ்வரங்களின் தேடலின் மாபெரும் இறுதிச் சுற்று.
தொடர்ச்சியாக நமது பல்கலைக்கழகத்தை கௌரவிக்கும் முகமாக பல்கலைக்கழக கீதமும் இடம்பெறும்.
அனைவரும் உரிய மரியாதையை வழங்குவோமாக. தலைமையுரை இடம்பெறும். தலைமையுரையினை வழங்குமாறு ஆரோகணா சீசன் 2 ஒழுங்கமைப்பு குழு தலைவர் செல்வன் அபிராம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
போட்டியாளர்களுமே இப்போ மேடையில் பார்த்துட்டோம். அதாவது ஆரோகணாண்ட இறுதிப் போட்டியில் வர 5 போட்டியாளர்களையும் பார்த்துட்டோம். இருந்தாலும் ஆறாவது இன்னொரு போட்டியாளரால் இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஆறா? என்னென்ன எதுவும் ஸ்பெஷல் ரீசனா?
ஸ்பெஷல் ரீசனா? 5 4 கூட்டினா அவ்வளோ?
9.
9லேருந்து 3 கழிச்சா அவ்வளோ?
6.
அதான் ரீசன். இப்படிலாம் சும்மா கூட குறுக்க குறுக்க பேசக்கூடாது. நம்மளோட ஆரோகண ஓசி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 6. நம்மளோட சிண்டியை இந்த மேடைக்கு அழைக்கின்றோம்.
So Cindy, welcome to the stage.
சரி, இப்போ நம்மளோட 6 இறுதி போட்டியாளர்களுமே இப்போ இந்த மேடையில் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு முறை உங்களுடைய பலத்த கரகோஷங்களை கொடுத்துருங்க. நீங்க எல்லாருமே எப்படி பாட போறீங்கன்னு பார்க்கறதுக்கு அவங்களோட சேர்ந்து நாங்களும் ஆவலா இருக்கோம். அந்த வகையில நீங்க பாடும் வரை உங்களுடைய இருக்கைகளை வந்து இன்னமும் தாமதிக்காம நாம் அப்படியே முதல் சுற்றுக்குள்ள நுழைஞ்சிடலாம். அந்த வகையில முதலாவதா பாட வராங்க யாழ்ப்பாண மட்டக்களப்புல மீன் பாடுமா பாடாதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நான் பாடுவேன்னு வராங்க மட்டக்களப்புல இருந்து அக்ஷயா.
So let's welcome Akshaya on the stage.
தீந்த தக தீந்த தக தீந்த தக தீந்த தரிகிடுதோ தரிகிடுதோ த தீந்த த தீந்த தக தரிகிடுதோ தரிகிடுதோ த தீந்த த தீந்த தக.
ஆகாயம் இல்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது. ஆதாரம் இல்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது. இசையில் தொடங்குதம்மா விரக நாடகமே, வசந்தம் கண்டதம்மா பாடும் வாலிபமே, வசந்த கோலங்களை வாணி தேவதைகள் வந்து ரசிக்க வந்து கூடிவிட்டார் இன்று நமக்கு இசையில் தொடங்குதம்மா விரக நாடகமே. தகதிம் திம் தகதிம் திம் திம் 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 வசந்தம் கண்டதம்மா பாடும் வாலிபமே. தகதிம் திம் தகதிம் திம் திம் தகதிம் திம் தகதிம் திம் திம் தகதிம் திம் தகதிம் திம் திம் தகதிம் திம் தகதிம் திம் திம்.
வந்துடலாமா?
ஆமா, பார்த்துட்டு வந்துடலாம்.
தமிழ் மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்து லைக்கா ஞானம் ஃபவுண்டேஷன் வழங்கி கொண்டிருக்கிற ஆரோகணா சீசன் 2 2024 இது ஸ்வரங்களின் தேடலோட தான் இப்போ நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க. அந்த தேடலின் மாபெரும் இறுதிச்சுற்று, அந்த மாபெரும் இறுதிச்சுற்று வந்து நம்மளோட ஜெயசிங் ஹாலில் தான் இப்போ கிராண்டான முறையில் நடந்து கொண்டிருக்குது அப்படின்றது உங்களுக்கு இந்த இடத்த சொல்லிக்கொள்ளணும். ஸோ இதை பற்றி இன்னும் நம்ம டீப்பாக சொல்லணுமென்று இருந்தோம் என்றால் 6 கண்டஸ்டன்ட் வந்து பாடுறாங்க. இலங்கை பூராகம் இருந்து jaffna, மலையகம், மட்டக்களப்பு போன்ற எல்லா இடம், கொழும்பு போன்ற எல்லா இடங்கள்லையும் இருந்து கண்டஸ்டன்ட் வந்திருந்தாங்க. நாங்கள் ஸ்டார்ட்லேயே சொல்லியிருந்தோம், அகில இலங்கை ரீதியாக இந்த காம்படிஷன் நடக்குது. அதற்கான சான்றாக தான் இன்றைக்கு நிறைய இடங்கள்ல இருந்து போட்டியாளர்கள் வந்து இதில் பங்கு பெற்றிருக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்மளோட முதல் ரவுண்ட் நடந்து முடிஞ்சிருக்குது. பிரேக் கொடுத்துருக்காங்க கண்டஸ்டண்ட்டுக்கு ரெண்டாவது ரவுண்டுக்கு போகிறதுக்கு இடையில. ஸோ ரெண்டாவது ரவுண்ட் வந்து ஃப்ரீ ஸ்டைல் ரவுண்ட். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ராக்கிங்காக பாடி நம்மளோட கண்டஸ்டன்ட் எல்லாம் முடிச்சிருக்காங்க. நாங்களும் யார் வின்னர் அப்படின்றத பார்க்குறதுக்காக ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள்
Rupees prize money. So இதைத்தான் நம்மளோட வெற்றியாளர் இன்றைக்கு அவங்களோட வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க.
அதோட 6 பேர்ல ஒரு ஆளுக்கு பெஸ்ட் என்டர்டெய்னர் என்ற அவார்டும் காத்துட்டு இருக்கு.
ஆமா, என்டர்டெய்னர் அவார்ட். மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாம் ஸோ மியூசிக்ல நல்லா பாடியிருக்காங்க, இதுல சந்ததி சரி, இதுல ஸ்ருதி சரி அப்படின்லாம் யோசிப்பாங்க. எங்களை மாதிரி மியூசிக் தெரியாதாக்கள் என்னத்தை எதிர்பார்ப்போம்? என்டர்டெயின்மெண்ட் தானே எதிர்பார்ப்போம். ஸோ அந்த என்டர்டெயின்மெண்ட் அவார்டும் யார் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளோட ப்ரைஸ் மணி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஷோக்குள்ள போயிருவோமா?
ஓகே, அதுக்கு முன்னாலே எங்களோட செகண்ட் ரவுண்டை ஸ்டார்ட் பண்ண முதல் ஒரு குத்தாட்டம் போட்டுட்டு வந்தா எப்படி இருக்கும்?
ஏம்மா சும்மா இருக்கிற என்னைய போய் கோத்து விடுறேன். உங்களுக்கு டான்ஸ் ஒன்று பண்ணா நம்ம கேர்ள்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி அழகா ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து வர போறாங்க. அவங்கள்ட்ட கேட்டு அந்த டான்ஸை நீங்க பார்த்து மகிழலாமே. என்ன ஏன் கோத்து விடுறீங்க?
ஒரு சிறிய புறாவுக்கு போரா, பெரிய அக்க போராக அல்லவா இருக்கின்றது.
கொஞ்சம் உலகம் கொஞ்சம் சின்னங்கள் ரெண்டும் கொடுத்தாய் நீ நீ நீ.
கொஞ்சம் சினங்கள் கொஞ்சம் பதங்கள் கற்றுக் கொடுத்தாய் நீ நீ நீ.
ஐயோ ஐயோ அருமை பூவாசம் நீ தந்த போனாயடி.
பையா என் பையா என் சுவாசத்தில் வாசம் நீ என்று ஆனாயடா.
அடிப்போடி குறும்புக்காரி நீ அழகான கொடுமைக்காரி நீ முச்சம் மட்டும் முத்தம் தந்தால் பருவாயில்லை. காதல் பிசாசு காதல் பிசாசு
ஏதோ சௌக்கியம் பரவாயில்லை,
காதல் பிசாசு காதல் பிசாசு.
நானும் அவஸ்தையும் பரவாயில்லை.
காதல் மன்னனானே மன்னனான் வாழும் ஓர் அலங்காரமா. கல்யாணம் முடிக்காது நம்ம கச்சேரி தொடங்காது.
கல்லாலே அணை போட்டு இந்த காவேரி அடங்காது.
இந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து எங்கும் ஈரமழை தூவுதே.
ஹாய், நான் தான் அக்ஷயா. இதுதான் எங்களோட வீடு.
எனது மகள் அட்சயாவும் ஆரோகணா போட்டியின் இரண்டாம் பகுதியிலே அவவும் கலந்து கொண்டு கிராண்ட் ஃபைனலுக்கு வந்திருக்கிறார். அட்சயாவை பொறுத்தவரையிலே அவர் சிறிய பிள்ளையாக இருக்கின்ற காலத்திலே அவர் இந்த பாடல்கள் பாடுவதில் அவர் ஆர்வமாக இருந்தவர்.
நான் அக்ஷயாட அம்மா. அக்ஷயாவுக்கு வந்து சின்ன வயசுலேயே மியூசிக்கில் நல்ல ஈடுபாடு. அவளுக்கு ஒரு மியூசிக் வந்து ஒரு ஃபேஷனாகவே போயிட்டுது. நடக்கிற எந்த மியூசிக் போட்டியாக இருந்தாலும் அவளுக்கு போகிறதுக்கு நல்ல விருப்பம்.
ஆரோகண நிகழ்வில் எனது தங்கச்சி அக்ஷயா சந்திரலிங்கம் பங்கு பெற்றுகிறார்ன்றதை கேள்விப்பட்டோன்னே எனக்கு சரியான மகிழ்ச்சியாக இருந்தது. இசைத்துறையில் அவ பங்கு பெற்ற வேணுமன்றதுக்கு உடன் ஆதரவாக இருந்தது அவளுடைய அப்பா. அதை உண்மையில் மறக்க முடியாது. என்னடா அவரோட சப்போர்ட் இல்லாட்டி அவள் இந்த அளவு தூரம் செலக்ட் ஆகியிருக்காவன்றது உண்மையில் சந்தோஷமாக இருக்குது.
நான் வந்து மீன் பாடும் தென்னாடு பட்டிக்லோவில் இருக்கிறேன்.
மீன் பாடுமோ இல்லையோ, அவன் மீன் நல்லா பாடுவான்னு எனக்கு தெரியும். இவரோட மியூசிக்கல் ஜேர்னியை பற்றி வந்து எங்களோட அப்பா சொல்லிட்டாரு. அதோட எங்களோட அக்காவும் சொல்லியிருக்காவோ. பட் அவங்களுக்கெல்லாம் தெரியாத இவையை பற்றிய ஃபன்னான எல்லா விஷயங்களும் எனக்கு தான் தெரியும். ஹாய், நான் தான் மயூஜரணி. நான் வந்து சின்ன வயசுலேருந்து இவையோட நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கேன். இவ வந்து சின்ன வயசில் வந்து ஜூனியர் சூப்பர் ஸ்டார் போனவ. பிறகு இப்போ வந்து சக்தி க்ரௌன் போகிறாவோ. மிட் நைட்டில் வந்துட்டு மெசேஜ் வந்து கொண்டிருக்கும். என்னடான்னு பார்த்தா வாய்ஸில் சாங் ஏதாவது பாடி அனுப்பியிருப்பா. அனுப்பிட்டு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்பா. நான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாலும் திரும்பி திரும்பி கேட்டுக்கொண்டிருப்பா. இப்போ வந்து இந்த ஆரோகணாக்கு போகிற அந்த லிங்கை கூடி நான் அவளுக்கு அனுப்பி நானும் இதுக்கு போன்னு சொன்னேன். அதில் வந்து ஃபைனல் வரையும் போயிருக்கான்னு எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. இவட இந்த மியூசிக்கல் ஜேர்னிக்கு வந்து நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவேன். அது அவளுக்கு தெரியும் நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி.
அதே நேரம் இவ வந்து பாடுற.
நான் ஒரு சங்கீத ஆசிரியராக யாழ் வைத்தீஸ்வரா கல்லூரியில் கடமையாற்றுகின்றேன். எனது மகளுக்கும் இசையில் ஆர்வம் இருக்குது. அவளை இயற்கையாகவே அவங்கள்ட்ட குரல் வளம் நல்ல ஒரு அந்த கர்நாடக சங்கீதம் படித்தாங்க, ஒரு திருமுறையை படித்தா என்ன, ஒரு சங்கீதம் சம்மந்தமான பாடல்களை படித்தா என்ன, சினிமா பாடல்கள் தான் படித்தா என்ன, ஒரு வாய்ஸ் ஒரு நல்ல ஒரு வாய்ஸ். அது கடவுள் கொடுத்த குணம் அவளுக்கு.
தண்ணீர் கேட்டேன் அமுதம் தந்தனை, மலர்கள் கேட்டேன் வனமே
குறிப்பாக இந்த இதில் கூறுகிற போல இயற்கையிலேயே சங்கீத ஞானம் அவருக்கு இருக்குது. குறிப்பாக சங்கீத துறையில் சிறு வயதிலிருந்து பல பல போட்டி நிகழ்ச்சிகளுக்கும் எல்லாம் பங்கு பெற்று கொண்டிருக்கிறார். தமிழ் தின போட்டி, மற்றது கலாச்சார திணைக்களங்களால் நடக்கின்ற போட்டி, சிவயோக சுவாமிகள் யோக சுவாமிகளுடைய போட்டி, மற்றது எங்களுடைய வடபகுதி இராணுவ தளபதி அவர்களால் நடக்கப்பட்ட சில போட்டி நிகழ்ச்சிகளிலும்.
நான் புன்னகை செய்தால் போதும், பல விசைகள் உணர்விடக் கூடும். என் கர்வமே என் கிரீடமே, பல அம்புகள் தொடுத்திடும்.
இவங்க பாடுறதெல்லாம் கடைசியாக எனக்கு இந்த ஒரு பொறுப்பு கொடுத்துட்டீங்க. அதாவது 6 பேருமே நல்லா பாடினாங்க. எனக்கு அதில் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வெரி டிஃபிகல்ட். அப்படி ஃபில்டர் பண்ணி பார்க்கும்போது 2 பேர் 3 பேர் அப்படி பார்த்துட்டே வந்தேன். கடைசியாக ஜட்ஜஸ்டையும் சின்ன விஷயங்கள் கேட்டேன். பட் 6 பேரையும் என்னால் ஒதுக்க முடியல. ஆனாலும் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஆளை செலக்ட் பண்ணணும். அதனால் அதில் 6 பேர்லேயும் வந்து ஜட்ஜஸ்க்கும் கஷ்டம் வரும். அதே மாதிரி இந்த என்டர்டெயின்மெண்ட் அவார்டில் எனக்கும் கஷ்டம் என்னென்னா சின்ன சின்ன மைனஸ் ஃபால்ட்டு தான் இருக்குது எல்லாத்துட்டையுமே. ஒரு சின்ன டெம்போவில் ஒரு இடத்துல ஏதாவது அப்படி சின்ன பிச்சிங்கில் லேண்டிங் நோட்ஸில் சின்ன சின்ன விஷயங்களில் தான் எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் நான் இன்றைக்கி செலக்ட் பண்ணேன், ரொம்ப டைம் எடுத்துக்கல. அதிஷாவை பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் அவார்டுக்கு நான் செலக்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் கண்டஸ்ட் நான் பாடினேன் இன்றைக்கி அதிஷா பெஸ்ட் என்டர்டெயின்மெண்ட். வாழ்த்துக்கள் அதிஷா.
3 மாதத்திற்கும் மேற்பட்ட பயணம் இந்த ஆரோகணா சீசன் 2. ஆகவே இது முக்கியமான ஒரு தருணம். நீங்க ஆடியோ செகண்ட் ரன்னர் அப் என்றதை ரிவீல் பண்ணிடலாம். வியாபாரம் ரெடியா?
Yeah, ready. So let's start with 5.
அதே மாதிரி
Again ஒரு countdown order. Let's start with 5,
4,
3, 1.
2, and the first runner-up of Arohana Season 2 2024 Grand Finale is...
Wild கார்டுல இருந்து வந்த சிண்டி.
Let's hear it for our wild card finalist Cindy மக்களே.
So இவங்க நாங்கள் வீடியோ எடுக்க போயிருந்த டைம் அவ சொன்னாவோ எனக்கு வைல்ட் கார்டில் வேற இன்ட்ரெஸ்ட் இல்லை, பட் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணதன் காரணமாக தான் நான் வைல்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாவோ. அப்படி அப்ளை பண்ணி இன்றைக்கு ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்ப தட்டி சென்றிருக்கிறாவோ நம்ம சிண்டி ஸ்பேக். அவக்கு நம்மளோட பலத்த கரகோஷங்களை தெரிவித்துக் கொள்வோம் மக்களே. ஸோ அவக்கான பதக்கத்தையும் பணப்பரிசையும் வழங்குறதுக்காக நம்மளோட ஜட்ஜஸ்ல இருந்து சாகித்ய கஜமுகன் அண்ணா அவர்களை அழைக்கிறோம். மன்னிக்கவும், சாகித்ய கஜமுகன் அக்கா அவர்களை அழைக்கிறோம். அவருக்கான கேடயத்தை வழங்கி வைக்குமாறு நம்மளோட அடுத்த நடுவர் சிவானந்தன் பத்மையன் அவர்களை அழைக்கின்றோம்.
கிராண்ட் ஃபினாலேட மகுடத்தை சூட போறது யாரு என்றதை நாங்க பார்க்க போறோம். எல்லாரும் ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த வின்னர் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்றைக்கு தூக்க போற இந்த ஸ்டேஜ்ல கிராண்ட் ஃபினாலேல வந்து நிக்கம் அப்படின்னு சொன்னா இந்த கேடயத்தோட கணம் அந்த அளவு பெருசு அப்படின்றத இந்த இடத்தை சொல்லிக்கொண்டு
Let's hear it for my co-anchor வியாபகன் மக்களே. ஒரு 3 மாதத்துக்கு 3 மாதத்துக்கும் மேற்பட்ட இந்த பயணத்தை ஒரு 3 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையாவே இந்த மகுடத்துல கணம் ரொம்பவே பெருசு. ஸோ நாங்க அந்த தருணத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். அந்த மகுடத்தை சூட போறது யார்? ஆரோகணா சீசன் 2 கிராண்ட் ஃபினாலே டைட்டில் வின்னர் யார் என்று பார்க்கறதுக்கு முன்னுக்கு மிச்சம் இருக்க 4 கண்டெஸ்டன்ட் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
மிச்சம் இருக்கிற 4 கண்டஸ்டன்ட் கொஞ்சம் முன்னுக்கு கூப்பிடுறோம் நாங்கள்.
ஓகே, ரெடி தானே?
எல்லாரும் ரெடியாடா? வேற என்ன நண்பா, கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதானே?
10,
9,
8,
7,
6,
5,
4, 2,
1.
and the title winner of Lyca Gnanam Foundation presents Arohana Season 2 2024 Grand Finale is
Pranavi.
பிரணவிக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த கரகோஷங்கள் பத்தாது நண்பா. அவருக்கான பணப்பரிசை வழங்கி வைக்குமாறு நம்மளோட மூன்றாம் நடுவர் ஸ்ரீராம் சாட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவருக்கான கேடகத்தை வழங்கி வைக்குமாறு நம்மளோட லைக்காவை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கிற சிவநாதன் அண்ணா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கேடயத்தை வாங்கிட்டு.
சத்தம் பத்தல. இந்த தருணத்தை இன்னும் ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக நம்மளோட 3 வின்னர்ஸோட பேரண்ட்ஸையும் இந்த மேடைக்கு கூப்பிடுறோம்.